அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், தூதுவளை பழம் இது. ஸ்ட்ராபெரியை சேர்ந்த பழம் போலவே தெரியும். ஆனால் இது வந்து தூதுவளையோட பழம். இது வந்து ஒரு சட்னி செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை போட்டு ஒரு ஜூஸாக போட்டு குடிக்கலாம். இன்னும் பல ரெசிபிகளும் செய்யலாம். இந்த பழம் கிடைச்சா விடாதீங்க, பெஸ்ட் வாங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த செடி ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கும். ஒரு சரா பார்த்து பறிக்கணும். கத்திரிக்கோல் வச்சு க்ளீனாக பறிங்க. நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, ரொம்ப நன்மைகள் இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அப்படியே ரெட்டு கலரில் என்னமா இருக்குது பார்த்தீங்கன்னா பழம். அப்படியே ஸ்ட்ராபெரி வகையை சேர்ந்த பழம் போலவே தெரியும். ஆனால் அது ஸ்ட்ராபெரி வகையை சேர்ந்த பழம் இல்லை, தூதுவளை பழம். அருமையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ரெட்டு கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுண்டைக்காய் சைஸில் இருக்குது, ஆனால் அருமையாக இருக்குங்க பழம். ஓகேங்களா? அதான் இப்போ ஊருக்கு போயிருந்தோம், பேசிட்டு வந்தோம். ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். கொஞ்சம் சட்னி கொஞ்சம் செய்யலாம், ஜூஸ் கொஞ்சம் போடலான்னு இருக்கும். நான் செய்யலை, செய்ய போகிறேன். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? எப்படி இருக்கு பாருங்க பழம், அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. பழச்சு ரெட்டு கலரில் அருமையாக இருக்குங்க பழம். இது காய் பச்சை கலரில் இருக்குது. ஆனால் முழு முழாக செடி பழம் எல்லாமே முழு முழாக இருக்குங்க. பெரியதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் எப்படியோ கஷ்டப்பட்டு பறிச்சோம். Okay guys.